அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறக்கும் கடைசி நேரத்தில் தனக்கு பிடித்தமானவரை, தனக்கு அன்பானவரை, தான் நேசித்தவரை, தான் அன்பு காட்டி வந்தவரை காண முடியாமல் இறந்து போகிறார்கள் அல்லவா? அவர்கள் நிலை என்னவாக இருக்கும் என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். கணவன் மனைவியாக வாழ்ந்து வருவார்கள். ஒரு 30-40 ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார்கள். கணவன் வேறு ஒரு ஊரில் இருப்பார், மனைவி வீட்டில் இருப்பார். வேறு ஒரு ஊருக்கு சென்றவர் திடீரென்று இறக்கின்ற நிலை வரும்பொழுது அவருக்கு தன்னுடைய மனைவியினுடைய உருவம் அவர் கண்ணெதிரில் வந்து நிற்கிறது. ஐயோ, நாம் அவளை தனியாக விட்டு போகிறோமே, அவள் என்ன செய்வாள், பிள்ளைகள் என்ன செய்யும், அனாதையாக நிற்பார்களே என்று அந்த கடைசி நேரத்தில் தான் அன்பு காட்டியவர் உருவமானது அவர் கண்ணெதிரில் வந்து நிற்கிறது. ஒருவேளை கணவன் வெளிநாட்டிற்கு போயிருக்கும் போது மனைவியானவள் இறக்கின்ற நிலை ஏற்பட்டால் தன்னுடைய கணவர் திரும்பி வரும்போது தான் இல்லையே என்று நினைப்பாரே என்று அந்த மனைவனுடைய கண்ணில் அவருடைய உருவமானது படமானது வந்து நிற்கும். சரி, பெற்றோர்கள் இறக்கும் தருவாயில், தாயோ தந்தையோ இறக்கும் தருவாயில் தன்னுடைய மகன் மகள் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பார்கள் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். இங்கே இவர்கள் இறக்கின்ற அந்த தருவாயில் அந்த பிள்ளைகளுடைய உருவங்கள் தான் அவர்கள் கண்ணெதிரில் வந்து நிற்கும். ஒரு காதலன் காதலி ஆழமாக காதலித்து வருவார்கள். காதலன் விபத்தில் அடிபட்டு இறக்கும் நேரத்தில் அவனுடைய கண்ணில் தன்னுடைய காதலினுடைய நிலை என்ன ஆகும் என்று அவளுடைய உருவமானது அவன் கண்ணில் வந்து நிற்கும்.
இப்படி உலகத்தில் தான் நேசித்து வந்த, தனக்கு பிடித்தமான, அன்பு காட்டி வந்த, பாசத்தோடு பழகி வந்த தாய் தந்தையோ, பிள்ளைகளோ, கணவன் மனைவியோ, காதலன் காதலியோ, யாரோ எதிர்பாராமல் பிரிந்திருக்கும் வேளையில் இறக்கும் போது அவர்களுடைய உருவங்கள் அவர்கள் கண்ணில் வந்து நிற்கிறது. இது ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உண்மைகள். அந்த கடைசி நேரத்தில் கண் என்ற அந்த கேமரா யார் உருவத்தை நினைக்கிறதோ அந்த உருவமானது அந்த கண்ணில் பதிந்து போய் விடுகிறது. சில கொலை வழக்குகளில் வெளிநாடுகளில் அந்த கொலையை யார் செய்திருப்பார் என்பதை அவருடைய கொலை செய்யப்பட்டவருடைய கண்ணின் கருவிழிகளில் இருக்கின்ற அந்த உருவங்களை எடுத்து கொலையாளிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் உயிர் பிரிக்கின்ற அந்த கடைசி வேலையில், கடைசி நேரத்தில், கடைசி நொடியில் யாரை பார்க்கிறார்களோ, யாரை நினைக்கிறார்களோ அவர்களுடைய உருவம் அந்த கண்ணில் வந்து ஆழமாக பதிவாகி விடுகிறது. அது அவர்களுடைய மனதிலும் ஆன்மாவிலும் கூட பதிவாகி விடுகிறது. அப்படி பதிவாகி இருக்கும் பொழுது அவர் உடல்தான் இறந்து போனதை தவிர அவருடைய மனமும் ஆன்மாவும் மேலுலகம் ஆவி உலகம் செல்கிறது. அந்த மனதில் கடைசி நிமிடத்தில் பதிவான அந்த அன்பானவர், பிரியமானவர், பாசம் காட்டியவர், பிடித்தவர் நினைவாகவே சிந்தனையாகவே அதே எண்ணத்தோடு அந்த உயிர் பிரிந்து போவதால் அங்கே அதே எண்ணத்தோடு தான் தவித்தபடி வேதனையோடு கவலையோடு வாழ்கிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆவி உலக ஆராய்ச்சியில் உயர்நிலை ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் அவர்களுடைய அங்கே வாழ்ந்து வருகின்ற, இறந்து மேலே வருகின்ற, இது போல உயிர் பிரிந்து வருகின்றவர்கள் அவர் யாரை பிரிந்து வந்தாரோ அவரை நினைத்து வேதனையோடு கவலையோடு வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை கூறுகிறார்கள்.
இப்ப அவ்வாறு இவ்வாறு இறந்து போகிறவர்கள் அவ்வளவு எளிதில் அந்த நிகழ்வை, பிரிந்தவரை, பாசமானவரை, நேசமானவரை, அன்பானவரை, பிரியமானவரை, பிடித்தவரை மறக்க முடியாமல் தவித்து வருகிறார்கள் என்பது உண்மை. கொடுமையிலும் கொடுமை, வேதனையிலும் வேதனை என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த வேதனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். மரண வேதனையை விட பல ஆயிரம் மடங்கு அந்த வேதனையில் அவர்கள் தவித்து வருகிறார்கள். நெருப்பிலே இருக்கின்றது போல அவர்களுடைய நிலை இருக்கிறது என்று கூறுகிறார்கள். பூமியில் வாழ்ந்து வந்தவர்கள், வாழ்ந்து வருபவர்கள் யாரை நினைத்து யாரை எண்ணி அவர் இறந்திருப்பாரோ அது சம்பந்தப்பட்டவர் அவர்கள் பிரார்த்தனை செய்தால்தான் அங்கே இருக்கின்ற அந்த ஆன்மாவுடைய அந்த ஆதங்கம், அந்த பிரிவு, அந்த வேதனை, அந்த கவலை, அந்த துக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குமே தவிர, பூமியில் வாழ்கின்ற இவர்கள் பிரார்த்தனை செய்யவில்லை என்று அது தத்தளித்தபடிதான், தவித்தபடிதான் பல ஆண்டுகளானாலும் மறுபிறப்புக்கு செல்லாமல், ஆன்மா சாந்தி அடையாமல் அங்கே அலைந்தபடிதான் இருந்து கொண்டிருக்கும். அப்போ இப்போது வாழ்ந்து வருபவர்கள் தன்னை விட்டு பிரிந்து போன கணவனையோ மனைவியோ தந்தையோ தாயோ அல்லது உயிரோடு வாழ்ந்து வருகின்ற தந்தைகள் பிள்ளைகள் போயிருந்தால், இறந்து போயிருந்தால் பிள்ளைகளுடைய ஆன்மாக்கள் அங்கே இருக்கின்ற அந்த நிலைமையை சரியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதை பற்றி விரிவாக பேசுகிறேன். அப்போ அவ்வாறு பிரிந்தவர்கள் இருப்பார்கள், இறந்து போனவர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற வீட்டில் தற்போது வாழ்ந்து வருகின்ற அந்த கணவன் சரி, மனைவி சரி, பிள்ளைகள் சரி, காதலன் காதலி சரி, இவர்கள் இறந்து போனவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய, சமாதானம் அடைய, அந்த கவலையிலிருந்து, வேதனையிலிருந்து, துக்கத்திலிருந்து படிப்படியாக அதிலிருந்து மீட்டெடுக்க நீங்கள் நாள்தோறும் இரு வேளையாவது அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்து வந்தால்தான் அந்த பிரிந்து சென்ற ஆன்மா சற்று ஆறுதல் அடையும், அமைதி அடையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.